ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் நாம் நம்முடைய அக அழகை அதிகப்படுத்துவது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். நம்முடைய உண்மையான குணம் நமது உடலை அழகாக ஆக்குவது இல்லை, ஆனால் அது நம்முடைய அக அழகை அதிகப்படுத்துகிறது. ஒரு மனிதருடைய புறத்தோற்றத்தை விட அவரின் அக அழகு மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்பதை நாம் அனைவரும் ஆழமாக அறிந்திருக்கிறோம். இன்றைய காலத்தில் மனிதர்கள் தான் அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என்பதற்காக அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துகிறார்கள், அலங்காரங்கள் செய்து கொள்கிறார்கள், அறுவை சிகிச்சைகள் கூட செய்து கொள்கிறார்கள். நன்றாக தோற்றமளிக்கும்படி உடல் மீது கவனம் கொடுக்க வேண்டும். ஆனால் அதிகமாக அக அழகில் கவனம் கொடுக்க வேண்டும். இந்த அக அழகு என்பது உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், மனோபாவம், நடத்தை, பழக்க வழக்கங்கள், பண்புகள் மற்றும் ஆளுமைத்தன்மை முதலியவற்றின் ஒட்டுமொத்த அதிர்வலையாகும். தினமும் காலையில் தியானம் செய்ய வேண்டும். மேலும் குறைந்தது இருபது நிமிடமாவது ஆன்மீக ஞானத்தை படிக்க வேண்டும். அப்போதுதான் சக்திசாலியான, தூய்மையான மற்றும் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்க முடியும். உங்களுடைய எண்ணத்தின் தரத்தினால் உணர்வுகள் உருவாகுகின்றன. இவை தானாகவே உங்களுடைய தோற்றத்தில் பிரதிபலிக்கின்றன. உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கும் போது முதல் விளைவாக உங்களுடைய வெளிப்புற தோற்றம் பாதிப்படைகிறது. அதேபோல் உங்களுடைய எண்ணங்கள் சுமைப்பட்டதாகவும் மொத்தமாகவும் இருக்கிறது என்றால் உங்கள் அக அழகு பாதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மணி நேரத்திற்கு பிறகும் சற்றே நிறுத்தி எண்ணங்களில் கோபம், அழுத்தம், பயம், கவலை அல்லது வலி என்று ஏதாவது இருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டும். அவற்றை உடனடியாக மாற்றவும் வேண்டும். தன்னை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை உருவாக்கிக் கொள்ளுங்கள். சந்தோஷமாக இருங்கள். பிறருக்கு உதவி செய்யுங்கள். லேசாக இருங்கள். உங்களுடைய முக பாவனைகள், பார்வை, சிரிப்பு, பேச்சு, மேலும் உடல் மொழிகள் உங்களுக்குள்ளே நீங்கள் தூய்மையாகவும் சக்திசாலியாகவும் இருக்கிறீர்கள் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. ஓம் சாந்தி.